سبحان الله والحمد لله لا إله إلا الله.
ஹிஜ்ராவின் தொடக்கங்கள். அல்லாஹுவின் அருளால் இரண்டாவது ஒப்பந்தம் முடிந்தது. அறியாமையும் இறை நிராகரிப்பும் சூழ்ந்த பாலைவனங்களுக்கு நடுவில் இஸ்லாம் தனக்கொரு தனி நாட்டை நிறுவுவதில் வெற்றி பெற்றது. இது இஸ்லாமிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு அந்த நாட்டை நோக்கி ஹிஜ்ரா செய்ய அனுமதி அளித்தார்கள். ஹிஜ்ரா என்றால் தனது எல்லா உலக ஆதாயங்களையும் இழந்து சொந்த மண்ணில் உள்ள உடைமைகளை அப்படியே விட்டுவிட்டு தன்னையும் தனது மார்க்கத்தையும் காப்பாற்றிக் கொள்ள தனது சொந்த நாட்டை சொந்த ஊரை துறந்து அந்நிய நாட்டுக்கு அந்நிய ஊருக்கு செல்வதாகும். செல்லும் வழியில் அல்லது செல்வதற்கு முன் பல ஆபத்துகளை சந்திக்க வேண்டி வரும். உயிர் பறிபோகலாம், உடைமைகள் அபகரிக்கப்படலாம். செல்லும் இடங்களில் எத்தகைய எதிர்காலத்தை முன்னோக்க வேண்டியிருக்குமோ, அங்கு என்னென்ன கவலைகளும் துக்கங்களும் துயரங்களும் மறைந்திருக்கின்றனவோ என்று எதுவும் அறியாத நிலையில் மேற்கொள்ளப்படும் பயணமே ஹிஜ்ராவாகும். இவை அனைத்தையும் தெரிந்துதான் முஸ்லிம்கள் ஹிஜ்ரா செய்யத் தொடங்கினார்கள். முஸ்லிம்கள் ஹிஜ்ரா செய்து ஓரிடத்தில் ஒன்று கூடிவிட்டால் தங்களுக்கு ஆபத்துகள் ஏதும் ஏற்படலாம் என்று உணர்ந்திருந்த மக்கா முஷ்ரிக்குகள், இணை வைப்பவர்கள் முஸ்லிம்களை ஹிஜ்ரா செய்ய விடாமல் தடுத்தார்கள். இதற்கு சில உதாரணங்களை இங்கு பார்ப்போம். ஒன்று, ஹிஜ்ரா செய்த முதல் கூட்டத்தில் அபு சலமாவும் ஒருவர். இவர் இரண்டாவது அகபாவிற்கு ஒரு வருடத்திற்கு முன் ஹிஜ்ரா செய்தார். அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு தனது மனைவியுடனும் தனது சிறிய குழந்தையுடனும் ஹிஜ்ரா செய்ய நாடிய போது அவரது மனைவியின் உறவினர்கள் அபு சலமாவை நோக்கி, நீ எங்களை புறக்கணித்து விட்டாய், நீ வேண்டுமானால் சென்றுவிடு, எங்களுடைய பெண்ணை ஊர் ஊராக அழைத்து திரிய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறி அவரின் மனைவியையும் குழந்தையையும் அவரிடமிருந்து பிரித்து விட்டார்கள். இதை பார்த்த அபு சலமாவின் குடும்பத்தினர், நீங்கள் உங்களது பெண்ணை எங்கள் குடும்பத்தாரிடமிருந்து பிரித்து விட்டீர்கள், எனவே எங்கள் மகனுக்கு பிறந்த குழந்தையை நாங்கள் உங்கள் பெண்ணுடன் விடமாட்டோம் என்று சண்டையிட்டு குழந்தையை பறித்துக் கொண்டார்கள். இதே நிலையில் அபு சலமா மதீனாவை நோக்கி பயணமானார். தனது கணவனும் சென்றுவிட குழந்தையையும் பறிகொடுத்த உம்மு சலமாவின் உள்ளம் வேதனையால் வெந்தது. ஒவ்வொரு நாள் காலையிலும் அப்தஹ் என்ற இடத்திற்கு வந்து மாலை வரை அழுது கொண்டே இருப்பார். அழுதே ஒரு வருடத்தை கழித்துவிட்ட நிலையில் அவரது குடும்பத்தினரின் உள்ளத்தில் அவர் மீது இரக்கம் பிறந்தது. நீ உனது கணவனுடன் சென்று சேர்ந்து கொள் என்று அனுமதித்து அவரின் பிள்ளையையும் அபு சலமாவின் குடும்பத்தாரிடமிருந்து வாங்கி தந்தனர். ஏறக்குறைய 500 கிலோமீட்டர் தொலைவுள்ள மதீனாவை நோக்கி பயணமானார். உயர்ந்த மலைகள், அபாயம் நிறைந்த வழிகள், அல்லாஹுவின் படைப்பினங்களில் யாரும் உடனில்லை. இந்நிலையில் பயணித்து தன்ஈம் வந்தடைந்த போது அவரை Usman ibn Talha ibn Abu Talha சந்தித்தார். அவரது நிலைமை மீது இரக்கம் கொண்டு அவரை பாதுகாப்புடன் அழைத்து வந்து குபாவில் விட்டுவிட்டு, இதோ இந்த ஊரில்தான் உங்கள் கணவர் இருக்கிறார், அல்லாஹ் உங்களுக்கு அருள்வளம் பரக்கத்து செய்வான் என்று உம்மு சலமாவை வாழ்த்திவிட்டு அவர் மக்கா திரும்பினார். ஆதாரம் இப்னு ஹிஷாம்.
அடுத்து 2, சுஹைப் இப்னு சினான் ரூமி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா சென்ற பின் இவர் ஹிஜ்ரா செல்ல முனைந்த போது குறைஷி காஃபிர்கள் இவரை சுற்றி வளைத்து, ஏ சுஹைபே, நீ எங்களிடம் பிச்சைக்கார பரதேசியாக வந்தாய், எந்த செல்வத்தையும் நீ கொண்டு வரவில்லை, ஆனால் எங்களிடம் வந்தவுடன் செல்வச் செழிப்பு ஏற்பட்டு கொழுத்து விட்டாய், இப்போது நீ உனது செல்வத்துடன் சென்று விடலாம் என்று நினைக்கிறாயா? அல்லாஹுவின் மீது ஆணையாக அது ஒரு காலும் நடக்காது என்று கூறினர். அதற்கு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, நான் எனது செல்வத்தை உங்களுக்கு தந்துவிட்டால் என்னை விட்டு விடுவீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் ஆம் என்றனர். நான் எனது செல்வத்தை உங்களுக்கு தந்துவிட்டேன் என்று கூறி சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு தப்பி வந்துவிட்டார்கள். இச்செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய போது சுஹைப் லாபமடைந்தார், சுஹைப் லாபமடைந்தார் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். 3, Umar Ibnul Khattab, Ayyash ibn Abu Rabia, Hisham ibn As ibn Wail ரலியல்லாஹு அன்ஹும் இந்த மூவரும் சரீப் என்ற இடத்திற்கு மேலுள்ள தனாலுப் என்ற இடத்திற்கு வந்து காலையில் அங்கிருந்து ஹிஜ்ரா செய்வோம் என்று முடிவு செய்து கொண்டனர். ஆனால் உமர், ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு இருவர் மட்டும் அங்கு வந்தனர். ஹிஷாம் அங்கு வரவில்லை. உமரும் ஐயாஷும் மதினாவுக்கு வந்து குபாவில் தங்கினர். அப்போது அபு ஜஹலும் அவனது சகோதரன் ஹாரிஸும் ஐயாஷை தேடி அங்கு வந்துவிட்டனர். இம்மூவரும் தாய் வழி சகோதரர்களாவார்கள். இவர்களது தாயின் பெயர் அஸ்மா பின்த் முகர்ரிபா. அங்கு வந்த அபு ஜஹலும் ஹாரிஸும் ஐயாஷை நோக்கி, ஐயாஷே, உன்னை பார்க்கும் வரை தலைவார மாட்டேன், வெயிலிலிருந்து நிழலில் ஒதுங்க மாட்டேன் என்று உன் தாய் நேர்ச்சி செய்து விட்டார் என்று கூறினார். தாயின் மீது இரக்கம் கொண்ட ஐயாஷ் வந்தவர்களுடன் திரும்பிச் செல்வதற்கு தயாராகிவிட்டார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம், ஐயாஷே, உங்கள் கூட்டத்தார் உங்களை இஸ்லாமிலிருந்து திருப்பிவிடத்தான் முயற்சி செய்கிறார்கள். எனவே நீ அவர்களிடம் எச்சரிக்கையாக நடந்து கொள். நான் கூறுவதை கேள். அல்லாஹுவின் மீது ஆணையாக, பொடுகு பேன்களால் உனது தாய்க்கு தொந்தரவு ஏற்படும் போது அவர் தலைவாரிக் கொள்வார். மக்காவில் வெயில் கடுமையாகிவிட்டால் கண்டிப்பாக அவர் நிழலுக்கு சென்று விடுவார். எனவே நீ இவர்களுடன் செல்ல வேண்டாம் என அவருக்கு உபதேசம் செய்தார். இருப்பினும் ஐயாஸ், என் தாயின் சத்தியத்தை நிறைவேற்ற நான் சென்றே ஆக வேண்டும் என்று கூறினார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சரி, நீ செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் எனது இந்த ஒட்டகத்தை எடுத்துக்கொள். இது புத்திசாலியான பணிவான ஒட்டகமாகும். அதன் முதுகிலிருந்து நீ கீழே இறங்கி விடாதே. உனது கூட்டத்தினர் மூலம் உனக்கு ஏதாவது ஆபத்து என்று தெரிந்தால் இதன் மூலம் நீ தப்பித்துக்கொள் என்று அவரிடம் கூறினார். ஐயாஷ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த ஒட்டகத்தில் அந்த இருவருடன் சென்று கொண்டிருந்த போது வழியில் அவரிடம் அபுஜஹல், எனது தாயின் மகனே, எனது இந்த ஒட்டகத்தில் பயணம் செய்வது எனக்கு கடினமாக இருக்கிறது.
எனவே என்னை உனது வாகனத்தில் ஏற்றிக்கொள் என்று கூறினான். இதை கேட்ட ஐயாஸ் சரி என்று கூறினார். தனது ஒட்டகத்தை பூமியில் படுக்க வைக்கவே அதே நேரத்தில் அவ்விருவரும் இவர் மீது பாய்ந்து இவரை கட்டிவிட்டனர். பிறகு கட்டப்பட்ட நிலையில் மக்காவுக்கு அழைத்துச் சென்றனர். அபு ஜஹலும் ஹாரிசும் மக்காவாசிகளை பார்த்து, ஓ மக்காவாசிகளே, இதோ பாருங்கள், நாங்கள் இந்த முட்டாளிடம் நடந்து கொண்டது போன்றே நீங்களும் உங்களது முட்டாள்களுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம். ஹிஷாம், ஐயாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரும் இணை வைப்போரிடம் கைதிகளாகவே சில காலங்கள் இருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்தவுடன் ஐயாஸையும் ஹிஷாமையும் இணை வைப்போரிடமிருந்து காப்பாற்றி யார் இங்கு அழைத்து வர முடியும் என்று தங்களது தோழர்களிடம் விசாரித்தார்கள். அல் வலீத் இப்னு அல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர், அல்லாஹுவின் தூதரே, உங்களுக்காக நான் அவர்களை காப்பாற்றி அழைத்து வருகிறேன் என்றார். அதற்கு பிறகு அல் வலீத் யாருக்கும் தெரியாமல் மக்காவிற்குள் புகுந்து அவ்விருவரும் கைது செய்யப்பட்டிருக்கும் இடத்தை அறிந்து கொண்டார். அவ்விருவரும் மேல் முகடற்ற ஒரு வீட்டில் அடைக்கப்பட்டிருந்தனர். ஒரு நாள் மாலை நேரம் ஆனவுடன் சுவர் ஏறி குதித்து அவ்விருவரின் விலங்கை உடைத்தெறிந்துவிட்டு தனது ஒட்டகத்தில் அவர்களை அழைத்துக் கொண்டு நலமுடன் மதீனா வந்து சேர்ந்தார். ஆதாரம் இப்னு ஹிஷாம். யாராவது ஹிஜ்ரா செல்கிறார்கள் என்று இணை வைப்போர் தெரிந்து கொண்டால் இவ்வாறுதான் அவர்களை தடுத்து அவர்களுக்கு நோவினை செய்து வந்தனர். இவ்வளவு சிரமங்கள் இருந்தும் முஸ்லிம்கள் தனித்தனியாக ஒருவர் பின் ஒருவராக மதீனாவை நோக்கி சென்று கொண்டே இருந்தார்கள். அகபாவின் இரண்டாவது ஒப்பந்தத்திற்கு பின் 3 மாதங்களுக்குள் முஸ்லிம்கள் பலர் மக்காவை விட்டு ஹிஜ்ரா செய்துவிட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது கட்டளையின்படி தங்கியிருந்த அபூபக்கரும் அலியும் இன்னும் நிர்பந்தத்தில் இருந்த முஸ்லிம்கள் மட்டும்தான் மக்காவில் தங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ராவிற்கு உண்டான முழு தயாரிப்பும் செய்தார்கள். எனினும் அல்லாஹுவின் கட்டளையை எதிர்பார்த்திருந்தார்கள். அவ்வாறே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பிரயாணத்திற்கு உண்டான முழு தயாரிப்பும் செய்திருந்தார்கள். ஆதாரம் ஜாதுல் மஆத். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களிடம், எனக்கு நீங்கள் ஹிஜ்ரா செய்ய வேண்டிய இடம், அதாவது மதீனா, கனவில் காட்டப்பட்டது என்று கூறினார்கள். இதை கேட்ட பெரும்பாலான முஸ்லிம்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரா சென்று விட்டார்கள். ஹபஷாவிற்கு சென்றிருந்த முஸ்லிம்களும் மதீனாவிற்கு திரும்பிவிட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிற்கு செல்ல தயாரான போது அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சற்று தாமதியுங்கள், எனக்கும் அனுமதி கிடைக்கும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று கூறினார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, எனது தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் அதை ஆதரவு வைக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று கூறியவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து செல்வதற்காக தன் பயணத்தை தள்ளி வைத்தார்கள். பிறகு தன்னிடமிருந்த 2 ஒட்டகங்களை நல்ல முறையில் தீனி கொடுத்து வளர்த்தார்கள். இந்த உரையாடலுக்கு பிறகு 4 மாதங்கள் கழித்து இருவரும் மதீனா புறப்பட்டார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி.
தாருன் நத்வா. இது குறைஷிகளின் ஆலோசனை மன்றம். நபித்தோழர்கள் தங்களது மனைவி மக்களுடன் மக்காவை விட்டு வெளியேறி மதினாவில் அவுஸ் கஸ்ரஜுகளுடன் குடியேறியதை பார்த்த இணை வைப்பவர்கள் மிகப்பெரிய சங்கடத்துக்கு ஆளானார்கள். இதற்கு முன்பில்லாத அளவுக்கு எந்நேரமும் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். தங்களின் சிலை வழிபாட்டையும் அரசியல் அந்தஸ்தையும் முற்றிலும் அடியோடு தகர்த்தெறியக்கூடிய பேராபத்து ஒன்று வரப்போவதை உணர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறரை கவரும் ஆற்றல் உள்ளவர்கள், தலைமைத்துவத்துக்கும் நேர்வழிப்படுத்தவும் முழு தகுதி பெற்றவர்கள், நபித்தோழர்கள் நெஞ்சுறுதி மிக்கவர்கள், நிலைத்தன்மை கொண்டவர்கள், நபியவர்களுக்காக எதையும் அர்ப்பணிக்க துணிந்தவர்கள். மதினாவில் உள்ள அவுஸ் கஸ்ரஜ் கிளையினரோ மிகுந்த ஆற்றலும் பலமும் மிக்கவர்கள். இவ்விரு சமூகத்திலும் உள்ள அறிஞர்களோ சமாதானத்தையும் சீர்திருத்தத்தையும் விரும்புபவர்கள், குரோதம் கொள்வதை எதிர்ப்பவர்கள். ஏற்கனவே பல ஆண்டுகளாக உள்நாட்டு போர்களால் மதீனா நகரம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தற்போது சண்டை சச்சரவுகளை அன்சாரிகள் அறவே விரும்ப மாட்டார்கள் என்று மக்காவாசிகள் நன்கு விளங்கி வைத்திருந்தார்கள். மதீனா மிக முக்கிய மைய நகரமாக விளங்குகின்றது. யமன் நாட்டிலிருந்து ஷாம் வரை நீண்டு செல்லக்கூடிய செங்கடலின் கரை வழியாக செல்லும் வியாபார கூட்டங்கள் அதன் வழியாகத்தான் செல்ல வேண்டும். மக்காவாசிகள் மட்டும் ஓர் ஆண்டுக்கு மதினா வழியாக ஷாம் தேசத்துடன் குறைந்தது 2.5 லட்சம் தங்க நாணயங்களுக்கு வியாபாரம் செய்து வந்தார்கள். இது மட்டுமல்லாமல் தாயிப் நகர மக்களும் அதை சுற்றியுள்ள மக்களும் மதினா வழியாகவே வியாபாரம் செய்து வந்தார்கள். மதினா பாதுகாப்புடையதாக இருந்ததால் அனைவரும் வியாபாரத்திற்காக இவ்வழியையே தேர்ந்தெடுத்தார்கள். எனவே மதினா இத்தகைய முக்கியத்துவம் பெற்றிருப்பதையும் அவர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். ஆகவே இஸ்லாமிய அழைப்பு மதினாவில் மையம் கொள்வதாலும் மதினாவாசிகள் தங்களுக்கு எதிராக ஒன்று கூடுவதாலும் ஏற்படும் மாபெரும் ஆபத்தை குறைஷிகள் உணராமல் இருக்கவில்லை. தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த ஆபத்து அதிகமாகுவதை குறைஷிகள் நன்கு உணர்ந்து கொண்டார்கள். இந்த ஆபத்து உருவாகுவதின் மூல காரணத்தை, அதாவது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அழித்து விடுவதுதான் இந்த ஆபத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஏற்றமான வழி என்று முடிவு செய்தார்கள். நபித்துவத்தின் 14ஆம் ஆண்டு சஃபர் மாதம் 26 வியாழன், அதாவது கிபி 622 செப்டம்பர் 12, இரண்டாவது அகபா ஒப்பந்தம் முடிந்து 2.5 மாதங்கள் கழிந்து காலையில் குறைஷிகளின் மிக முக்கியமான ஆலோசனை மன்றம் ஒன்று கூடியது. இந்த சபையில் குறைஷிகளின் முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் அனைவரும் ஏகத்துவ அழைப்பை பரப்பி வரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவ்வழைப்பின் தாக்கத்தையும் முழுமையாக அழித்து விடுவதற்கு ஆலோசனை செய்து சரியான திட்டம் தீட்ட ஒன்று கூடினார்கள். ஆதாரம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் இப்னு இஸ்ஹாக். இந்த ஆபத்தான ஆலோசனை மன்றத்தில் கலந்து கொண்ட குறைஷிகளின் சில முக்கிய பிரமுகர்கள் பின்வருமாறு: 1. மக்ஜூம் கிளையினரின் சார்பாக அபுஜஹல். 2, 3, 4 நௌஃபல் இப்னு அப்து மனாஃப் கிளையினரின் சார்பாக Jubair ibn Mutim, Tuaima ibn Adi, Haris ibn Amir ஆகிய மூவர். 5, 6, 7 Abdu Shams ibn Abdu Manaf கிளையினரின் சார்பாக Shaiba, Utba, Abu Sufyan ibn Harb ஆகிய மூவர். 8 அப்துத்தார் கிளையினரின் சார்பாக நலு இப்னு ஹாரிஸ். 9, 10, 11 அஸ்அத் இப்னு அப்துல் உஸ்ஸா கிளையினரின் சார்பாக Abul Bakhtari ibn Hisham, Zamah ibn Aswad, Hakim ibn Hizam ஆகிய மூவர். 12, 13 ஆகியவர்களாக சஹம் கிளையினரின் சார்பாக Nubai ibn Hajjaj, Munabbih ibn Hajjaj ஆகிய இருவர். 14 ஜுமாஹ் கிளையினரின் சார்பாக உமையா இப்னு கலஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேற்கூறிய இவர்களும் மற்றவர்களும் குறிப்பிட்ட நேரத்தில் தாருத் நத்வாவிற்கு வந்து சேர்ந்தபோது தடிப்பமான ஓர் ஆடையை அணிந்து கொண்டு வயோதிக தோற்றத்தில் இப்லீஸ் அங்கு வந்தான். அவர்கள், வயோதிகர் யார் என்று கேட்கவே அவன், நான் நஜிது பிரதேசத்தைச் சேர்ந்த வயோதிகன், நீங்கள் பேசுவதை கேட்டு என்னால் முடிந்த நல்ல யோசனையையும் அபிப்பிராயத்தையும் கூறலாம் என்று வந்திருக்கிறேன் என்றான். இதனை கேட்ட அந்த மக்கள், சரி உள்ளே வாருங்கள் என்றவுடன் உள்ளே சென்று அமர்ந்து கொண்டான். நபி அவர்களை கொல்ல திட்டமிடுதல். சபை ஒன்று கூடிய பின் பலவிதமான கருத்துகள், விவாதங்கள் நடைபெற்றன. அவர்களில் ஒருவனான அபுல் அஸ்வத் என்பவன், நாம் அவரை நமது ஊரை விட்டு வெளியேற்றி விடுவோம், அவர் எங்கு சென்றால் நமக்கென்ன, நாம் நமது காரியத்தையும் நமக்கு மத்தியில் இருந்த நட்பையும் முன்பு போல் சீர்படுத்திக் கொள்வோம் என்று கூறினான். அதற்கு அந்த நஜிது வயோதிகன், இது சரியான யோசனை அல்ல. அவரின் அழகிய பேச்சையும் இனிமையான சொல்லையும் தனது மார்க்கத்தை கொண்டு மக்களின் உள்ளங்களில் அவர் இடம் பிடித்து விடுவதையும் நீங்கள் பார்க்கவில்லையா? அவ்வாறு நீங்கள் செய்தால் அவர் வேறொரு இடம் சென்று அவர்களிடம் தங்கி அவர்களை முஸ்லிம்களாக மாற்றிவிடலாம். பிறகு அவர்களை அழைத்துக் கொண்டு உங்களது ஊருக்கு வந்து உங்களை அழித்தொழித்து விடலாம். எனவே வேறு யோசனை செய்யுங்கள் என்று கூறினான். அடுத்து அபுல் புக்தரி என்பவன், அவரை சங்கிலியால் பிணைத்து ஒரு அறையில் அடைத்து விடுவோம். இதற்கு முன் ஜுஹைர், நாஃபிகா போன்ற கவிஞர்களுக்கு நடந்தது போன்று நடக்கட்டும், அதாவது சாகும் வரை அப்படியே அவரை விட்டு விடுவோம் என்று கூறினான். இதை கேட்ட நஜித் தேசத்து கிழவன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இது ஒரு யோசனையே அல்ல. நீங்கள் அவரை அடைத்து வைத்தாலும் அவருடைய தோழர்களுக்கு அவரை பற்றிய செய்தி தெரிந்து உங்கள் மீது பாய்ந்து அவரை உங்களிலிருந்து விடுவித்து விடுவார்கள். பிறகு உங்களையும் அவர்கள் வீழ்த்தி விடலாம். எனவே இதுவும் யோசனையே அல்ல, வேறு ஒரு யோசனை சொல்லுங்கள் என்றான். இவ்விரண்டு யோசனைகளையும் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்ட போது மக்கா அயோக்கியர்களின் மிக பெரும் கொடியவனான அபு ஜஹல் ஒரு யோசனையை கூறினான். அந்த யோசனையை அரக்க குணம் படைத்த அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னிடம் ஒரு யோசனை இருக்கின்றது, அது உங்களுக்கு தோன்றியிருக்காது என்று அபுஜகல் கூற, அபுல் ஹிக்கமே, அது என்ன யோசனை என்றனர் மக்கள். அதற்கு அபுஜகல், நாம் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் நல்ல வீரமிக்க குடும்பத்தில் சிறந்த ஒரு வாலிபரை தேர்வு செய்து ஒவ்வொரு வாலிபனுக்கும் மிக கூர்மையான வாள் ஒன்றையும் கொடுப்போம். அவர்கள் அனைவருமாக சேர்ந்து அவரை ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து கொன்றுவிடட்டும். அவர் இறந்துவிட்டால் நாம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். கொலை செய்தவர்கள் பல கோத்திரத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பதால் அவரின் உறவினர்களான அப்து மனாப் கிளையினர் பழிக்கு யாரையும் கொல்ல முடியாது. முழு அரபு சமுதாயத்தினரையும் பகைத்துக் கொண்டு அப்து மனாப் கிளையினர் நம்மீது போர் தொடுக்க முடியாது. எனவே கொலைக்கு பகரமாக அபராத தொகையை நிர்பந்தமாக ஏற்றுக்கொள்வார்கள். நாமும் அவர்களுக்கு அந்த அபராதத்தை கொடுத்து விடலாம் என்று அரக்கன் அபுஜகல் கூறி முடித்தான். நஜிது தேச அயோக்கிய கிழவன், அவன்தான் இப்லீஸ், இதை கேட்டுவிட்டு, ஆஹா, இதல்லவா யோசனை, இதுதான் சரியான யோசனை, இதைத் தவிர வேறு எதுவும் சரியான யோசனை அல்ல என்று கூறினான். ஆதாரம் இப்னு ஹிஷாம். இந்த கருத்தை அனைத்து பிரமுகர்களும் தலைவர்களும் ஏற்றுக்கொண்டு வெகு விரைவில் இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற உறுதியில் தங்களது வீடுகளுக்கு திரும்பினார்கள். நபி அவர்கள் ஹிஜ்ரா செல்லுதல்.
سبحان الله والحمد لله.